manimegalai என்ன பண்ணாலும் அதை ஒரு வீடியோ போட்டாங்க. எல்லாரும் கூடையும் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ள நம்ம கூட இருக்கிற ஒரு புள்ள இந்த மாதிரி அதுக்கு இப்படி ஆகி போச்சுங்கிறத கோச்சிட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசின அந்த ஹிடன் ஆடியோன்னு சொல்லி பிரேக்கிங் நியூஸ் போயிட்டு இருக்கோம் சேனலில் பார்த்தேன். இந்த பிரியங்கா தேஷ்பாண்டே அவங்களுடைய டாமினேஷனுங்கிறது அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஓப்பனிங் அந்த ஸ்கிரிப்ட் வரைக்கும் இது வந்து உள்ள டாமினேட் பண்ணியிருக்கு, இது வந்து கரெக்ஷன் பண்ணியிருக்கு, இது சொல்கிற மாதிரி தான் நடக்கணும்.
ம்.
பார்க்கும்போது நிறுவனம் வந்து பிரியங்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிருக்கு. அப்பாலாஜி நன்றி சொல்கிற ஒரு மன்னிச்சுக்கன்னு கேட்குற மாதிரியான ஒரு ஒரு ட்ராமா ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணிருக்காங்க உள்ள. அதுவும் கண்டுபிடிச்சி போச்சான் மணிமேகலை.
ம்.
எனக்கு வேலை தெரிஞ்சு ஆறு ரெண்டு இடத்துல பொழைச்சிக்கிற நீ போ அப்படின்ட்டு வெளியே வந்து தான் வீடியோ போட்டு விஜய் ஆண்டனி இன்டர்வியூ பார்த்துருக்கோம். கெஸ்ட் உட்காந்துருப்பாரு, இது அழுகிறோம். எந்த விதமான பேக்ரவுண்டும் இல்லாமல் குடும்பத்தினுடைய சப்போர்ட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியா இன்னைக்கு அந்த பொண்ணு இருக்கு. வாலா குரேஷி இவர்கள்னா அப்படின்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட ஆட்களை வளர்க்குறாங்க. கோபிநாத்துக்கு வராத பிரச்சனையா? கோபிநாத்துக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா அவங்களுக்கு? ரெண்டு பேரும் கம சமாதானமாக போயிருக்குன்னு சொல்லியிருந்தா கூட மணிமேகலை இறங்கி போகக்கூடிய ஒரு கேரக்டர் தான். அப்போ அதான் சொல்லுவேன், தன்மானத்துக்கு இழந்து எனக்கு அந்த காசே எனக்கு வேணாம். என்றைக்குமே அந்த வேலை தெரிஞ்ச ஆட்களுக்கு கொஞ்சம் கோபம் இருக்கும், சுயமரியாதை இருக்கும், படக்குன்னு தூக்கி போட்டு வந்துடுவாங்க. இப்போ இதுக்கு இந்த சம்பவம் வந்தப்போ நானே ரெண்டு மூணு பேர்த்திட்ட பேசினேன்.
சரிண்ணே.
எல்லாம் கப்பு சிப்புன்னு தான் இருக்காங்க, நம்மளையும் சேர்த்து நாளைக்கு வெளியே துரத்திடுவாங்க அப்படிங்கிறதுனால அமைதியாக இருக்காங்க. இல்லை அது ஏன் இர்ஃபான் மேலே ரொம்ப நாளாக காரணம் இருந்தாங்க. போகிற போக்குல இவனையும் ரெண்டு போடுங்கடா அப்படின்ற மாதிரி
பட் வந்து இன்னைக்கு மணிமேகலை ஓப்பன் அப் பண்ணி உடைச்சிருக்காங்க. இது வந்து ஒரு முடிவை கொடுத்துரும்னு நினைக்கிறீங்களா ஃபைனலா?
முடிவெல்லாம் வராது. என்ன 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 புரட்சி நடந்துற போகுது, அதெல்லாம் ஒன்றுமே நடக்குது.
ம். G Cinema பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ஊடகவியலாளர் சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நம்ம வார வாரம் வந்து சினிமாவில் நடக்கிற பாலிடிக்ஸும் சினிமாவை சுற்றி நடக்கிற பாலிடிக்ஸும் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வாரம் மிகப்பெரிய பிரச்சனை நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு.
நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு. சரி,
சொல்ல போனால் அதுதான். இந்த வாரம் வந்து மிகப்பெரிய பேசும் பொருளாக, பிரச்சனையா, சர்ச்சையாக நம்ம சமூக வலைதளங்களை திறந்தாலே அதிக அளவில் எதை திறந்து மெயின் ஸ்ட்ரீம் போயிட்டு
சமூக வலைதளங்கள்ல மெயின் ஸ்ட்ரீம் போயிடுச்சு. இன்னைக்கு அநேகமாக நைட் டிபேட் டிபேட் வைக்க போறாங்க தெரியல ஏதாவது சேனல்ல.
பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்த பிரச்சனை மணிமேகலை விசஸ் பிரியங்கா அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை தாண்டி நிறைய பேர் இப்போ வந்து ரைட்டப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து மணிமேகலை பிரியங்கா மட்டும் நீங்கள் பேசுறீங்க, இதை தாண்டி நிறையா பாலிடிக்ஸ் உள்ள நடக்குது, டெலிவிஷன் பாலிடிக்ஸ் வந்து சினிமாவோட பெருசு அப்படின்றாங்க. ஸோ உங்களோட பார்வையில் இது எப்படி இருக்கு?
இல்லை, முதல்ல மணிமேகலை பிரியங்காங்கிறது பிரியங்காங்கிற பேரை அவங்க மென்ஷன் பண்ணல.
ம்.
மணிமேகலை அந்த cook with comali சீசன் ஃபைவ்ல வந்து வெளியில் வந்ததுலேருந்து அவங்க ஒரு வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோவில் இருந்து தான் இவ்வளோ பிரச்சனையும் போகுது.
ஆமாம்.
அதில் நான் சொன்ன சுயமரியாதை முக்கியம், செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம், அதனால் வெளியே வந்துட்டேன், எனக்கு அப்போ காசு பண்ணாலும் ரெண்டாவது விஷயம். மணிமேகலை சொன்னது ஏன் இவ்வளோ கனெக்ட் ஆச்சுங்கிறத பார்க்கணும். மணிமேகலை என்ன பண்ணாலும் அதை ஒரு வீடியோ போட்டாங்க.
ம்.
சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாவாக இருக்கட்டும், அவங்களுடைய யூடியூப் சேனலாக இருக்கட்டும், என்ன பண்ணாலும் வீடு வாங்கியிருக்கேன், கார் வாங்கியிருக்கேன். அது என்னென்னா இந்த எல்லாரும் கூடயும் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை இவ்வளோ எமோஷனலாக ஆனதுக்கு காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டில் manimegalai வந்து என்ன பண்ணாலும் வீடியோ போட்டோம். ஒன்று இன்ஸ்டாவில் இல்லை அவங்களுடைய யூடியூப் சேனலில் ஏதாவது ஒரு லிங்க்கில் வந்து இன்றைக்கி கார் வாங்கியிருக்கேன், இன்றைக்கி வீடு ஊருக்கு போயிருக்கேன், இன்றைக்கி அங்கே நிகழ்ச்சி இருக்குது, இங்கே நிகழ்ச்சி இருக்குன்னு எல்லாத்தையும் அவங்க கூட கூட்டிகிட்டே போயிடும். அந்த கூட நம்ம எல்லாரையும்.
ம்.
அப்போ எல்லாரு கூடயும் ஒரு கனெக்டாகவே இருக்குது. இப்போ நம்ம வீட்டு புள்ள, நம்ம கூட இருக்கிற ஒரு புள்ள இந்த மாதிரி அதுக்கு இப்படி ஆகி போச்சுங்கிறத கொதிச்சிட்டாங்க மக்கள். கொதிச்சது காரணம் என்னென்னா, நம்ம பார்த்து வளர்ந்த புள்ள அவங்க சன் மியூசிக்கில் இருந்துச்சு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்கரிங் பண்ணிச்சு வந்துச்சு, இப்போ கார் வாங்கியிருக்கு, இந்த வீடு வாங்க போகுது, அங்கே ஈவெண்ட் பண்ணுது, எல்லாத்தையும் நம்மள்ட்ட ஷேர் பண்ணுது, நம்ம அது வந்து கமெண்ட் போடுறோம்.
ஆமா.
இப்படி நம்ம கூட கனெக்டாகவே இருக்கிற புள்ள அதை வந்து இன்றைக்கி வந்து துரத்திட்டாங்க. அது மனம் வெம்பி வந்து அது அழுகா குறையாக நிற்கிது, இதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணியே ஆகணும்னு ஒட்டுமொத்தமாக திரண்டுட்டாங்க.
ம்.
அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக போச்சு. இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீமில் வந்து ஃப்ளாஷ் நியூஸ் போகிற வரைக்கும் ஆகிப்போச்சு. இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் பேசின அந்த ஹிடன் ஆடியோன்னு சொல்லி பிரேக்கிங் நியூஸ் போயிட்டு இருக்கு ஒரு சேனலில் பார்த்தேன். எனக்கே ஆச்சரியமாக போச்சு, நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இது ஏன்டா பிரேக்கிங் நியூஸ் வரைக்கும் கொண்டு போனீங்க.
ம்.
அப்போ இந்த இந்த போக்கு வந்து இந்த பிரியங்கா தேஷ்பாண்டே அவங்களுடைய டாமினேஷனுங்கிறது அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், மீடியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அது விஜய் டிவியில் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரைக்கும் அவங்களுடைய டாமினேஷன், இந்த manimegalai ஆங்கராக இருந்தால் கூட அது ஒரு ப பார்ட்டிசிபேட்டடாக வந்தனா கூட, ஆனால் அது சில விஷயங்களை ஓட்ட ஸ்கிரிப்ட் வரைக்கும் போயிருக்கு, ஸ்கிரிப்ட் வரைக்கும் உள்ள கை வச்சிருக்கு அப்படிங்கிறது தான் தகவல்.
ம்.
அதாவது ஓப்பனிங் அந்த ஸ்கிரிப்ட் வரைக்கும் இது வந்து உள்ள டாமினேட் பண்ணியிருக்கு, இது வந்து கரெக்ஷன் பண்ணியிருக்கு, இது சொல்கிற மாதிரி தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம்.
அது எங்கே பெருசாக ட்விஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னா, திவ்யா துரைசாமி திவ்யா துரைசாமி அதுலேருந்து வெளியில் போனாங்க.
ம். சரி.
அங்கே போகிறப்ப என்னென்னா, எப்பயுமே ஒரு ஆங்கர் வெளியில் போகிறப்ப அவங்க ஹக் பண்ணுவாங்க, ஒரு சின்ன ஒரு இது மாதிரி கெ கெட் டுகெதர் மாதிரி நடத்தி அங்கே அனுப்புவாங்க. அங்கே அந்த இடத்துல வந்து இது இதோடைய டாமினேஷன் தேச பிரியங்கா வந்து அங்கே ஓவர் டாமினேட் பண்ணிருச்சு அந்த இடத்துல. கடைசியில் அதை போயிட்டு வரேன் பாயின்னு சொல்கிற மாதிரி இதை வந்து ஓரங்கட்டப்பட்டது. அதுக்கு மனசு ரொம்ப ஒரு ஹட் ஆயிடுச்சு.
ம்.
அதனோட இதில் தான் நேராக வந்து போய் என்ன இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, நான் தான் அந்த இதுக்கு ஆங்கரு, நீங்கள் பண்ணலான்னா அந்த ஒரு வாக்குவாதமாக இருக்குது. அதெல்லாம் கூட அந்த ஆடியோலாம் வந்துருந்துச்சு.
சரி. ம்.
வாக்குவாதம் நிறுவனம் வந்து பிரியங்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பிரியங்கா வந்து ஒரு ஃபெமிலியர் ஆங்கரு, சீனியர் ஆங்கரு, நீங்கள் அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, கொஞ்சம் அது பண்ணிருங்கன்னு இருக்காங்க. அது வந்து முடியாதுன்னு இருக்கு. சரி முடியாதுன்னு ஒரு முட்டு முதலே ஒரு எபிசோட் எடுத்திருக்காங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒரு முட்டு முதல் இருக்கப்பயே அப்போ என்னென்னா அது ஒரு அது ஒரு ஷோ மாதிரி, அது ஒரு ஒரு என்னது அது ஒரு இது மாதிரி பண்ணலாம், அந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கே ஒரு கேம் மாதிரி பண்ணலான்னு அப்பாலாஜி நன்றி சொல்கிற மன்னிச்சுக்கங்கன்னு கேட்குற மாதிரியான ஒரு ஒரு ட்ராமா ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க உள்ள குக்கு வித் கோமாளிலேயே.
ம். சூப்பரு. ஆ.
அந்த எபிசோடு வரப்போதா இல்லையாங்கிறது தெரியல.
இது வீடு இல்ல சார், விக்ரமன் சார் படம்.
விக்ரமன் சார் பண்ண நீங்கள் மன்னிச்சுக்குங்க அப்படின்னு கேட்குற மாதிரி ஏதோ ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க.
ம். சரி.
அது அதுவும் கண்டுபிடிச்சி பிடிச்சான் manimegalai.
ம்.
கண்டுபிடிச்சி அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் நான் நடிப்பு கூட அவன்கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன், நீ முடிஞ்சதை வேலையை தான் தூக்குவ, எனக்கு வேலை தெரிஞ்ச ஆறு மணி நேரத்தில் பொழைச்சிக்கிருவேன், நீ போ அப்படின்ட்டு வெளியே வந்து தான் வீடியோ போட்டு பண்ணது தான் ஒரு பெரிய பெரிய வைரல் ஆகிப்போச்சு.
ம்.
manimegalai பொறுத்த வரைக்கும் ஒரு சென்சிட்டிவான பர்சன், நல்லா பார்த்துருப்போம் நிறைய விஷயங்கள்.
ம். ஆமா.
விஜய் ஆண்டனி இன்டர்வியூன்னு பார்த்துருப்போம், கெஸ்ட் உட்காந்துருப்பாரு, இது அழுகும்.
ஒரு இன்டர்வியூ.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
அதுக்கு விஜய் ஆண்டனியோட மகளை பற்றி கேட்கணும், இது அழுகும், அது இவர் தேத்திட்டு இருப்பார், அழுகாத நான் தான் கெஸ்ட்டு.
கே <laughs> ஆ.
அந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான ஒரு இது, எந்த விதமான பேக்ரவுண்டும் இல்லாமல், குடும்பத்தினுடைய சப்போர்ட்டும் இல்லாமல் படிப்படியாக வந்து தன்னுடைய வளர்ச்சியால் கடுமையான உழ உழை உழைப்பில் வந்து முன்னேறி இன்றைக்கி ஒரு பொசிஷனில் இருக்கு. அது எதையும் போல்டாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு சமுதாயத்தில் இன்றைக்கி ஒரு முன்மாதிரி, பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இன்றைக்கி அந்த பொண்ணு இருக்குது. அதுக்கு ஒரு இந்த மாதிரியான ஒரு ஒரு இழுக்கு வந்திருக்குங்கிறதா நீங்கள் வெளியில் வந்திருக்கிறாங்க. இதை தான் பெரிய அளவில் இன்றைக்கி பேசுபொருளாக மாறி இருக்கு.
இப்போ நான் இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்போ வந்து மணிமேகலை அதுக்கப்புறமா பிரியங்கா இவங்களோட பிரச்சனையை பேசுறீங்க. இப்போ முக்கியமாக நான் படித்த ஒரு விஷயம் இருக்குது. இப்போ புகழ், குரேஷி, பாலாவெல்லாம் நீங்கள் கொண்டாடினால கொண்டாடினதுனால காணாம போன எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம இந்த ஒரு தவறை செய்கிறோமாண்ணே, நம்ம ஒருத்தவங்களை கொண்டாடி நிறைய பேரை காணாம அடிக்கிறோமாங்க?
கண்டிப்பாக இருக்குது.
ம்.
பாலிடிக்ஸ் இல்லாமல் கிடையவே கிடையாது மீடியாவில். இப்போ நீங்கள் இன்றைக்கி மீடியாவில் போனீங்கன்னா என்ன சித்தாந்தம்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆஹா. ம்.
முதல்ல அவங்க பேரை கேட்பாங்க. மெதுவாக வந்து நீங்கள் என்ன சித்தாந்தம், என்ன கம்யூனிட்டி, என்ன கேஸ்ட் அப்படிங்கிறத ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிறாங்க.
ம். ம்.
டெக்னிக்கலாக இருந்தால் கேட்க மாட்டாங்க, பெரும் பெரும் பெருசாக. கண்டென்ட் வைஸ் போகிறப்ப அவங்களை கண்டிப்பாக வந்து அந்த அந்த கேட்டகரியில் ஒதுக்கிடுவாங்க. ஓ, நீங்கள் லெஃப்ட்டு, நீங்கள் ரைட்டு, சென்டர்லாம் இங்கே யாரும் கிடையாது, நீ லெஃப்ட்டு ரைட்டு தான், நீ எந்த பக்கம் இருக்க அந்த பக்கம் சொல்லிவிட்டு உள்ளவா அப்படிங்கிறது இன்றைக்கி ஓப்பனாகவே இருக்குது.
ம்.
அதற்கு பின்னாடி அவங்கள டெவலப் பண்ணி வர்றதுக்குன்னு ஒரு டீம் இருக்குது.
ஒரு டீம் இருக்கு.
அது என்ன டீமுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
அது என்ன டீமுங்கிறது தெரியும்.
ம்.
உதாரணத்துக்கு ஸ்டார் ஸ்போர்ட்ஸ், ஓப்பனாகவே சொல்லலாம்.
ஆ.
ஸ்டார் ஸ்போர்ட்ஸ், ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் அந்த உள்ள வேலை மெயின் மெயின் ஸ்க்ரீனில் ஆன் ஸ்க்ரீனில் வரக்கூடிய ஆட்களை நீங்கள் லிஸ்ட் அவுட் போட்டு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் அங்கே போக முடியாது.
ஓகேண்ணே. ம்.
அவர் அவர்களை தவிர யாரும் போக முடியாது.
நூலிழையில் வாய்ப்பு கிடைத்தவர்களா?
நூலில் வாய்ப்பு இல்லை, நூலில் வந்து பெரிய உயரத்துக்கு போனவர்கள் அவர்களை தவிர வேறு யாரும் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் இருக்க முடியாது.
<laughs> ம்.
ஸ்ரீகாந்தா இருக்கட்டும், முத்தா இருக்கட்டும், பாவனாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் உள்ளே போகிறதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து கனவு தான். அப்படிங்கும்போது இதுக்குள்ளே ஒரு பாலிடிக்ஸ் இருக்குங்கிறதெல்லாம் மறுக்கவே முடியாத உண்மை இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ம்.
அந்த பாலிடிக்ஸ்லாம் இந்த விஷயமும் நடந்திருக்கு. இப்போ பாலா, குரேஷி இவர்கள்னா பா அப்படின்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட ஆட்களை வளர்க்குறாங்க, அவங்களுடைய ப்ராடக்டாகவே வளர்க்குறாங்க. வளர்த்து அவங்க அவங்க திருப்பி திருப்பி அதை பயன்படுத்துகிறாங்க. வெளியில் கொண்டு வர வரைக்கும் அவருடைய இது இது பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பாலா படம் பண்ணுவதற்கு கதை முதற்கொண்டு அவங்க கேட்குறாங்க, அந்த டீம் தான் கேட்குறேன்.
ம்.
பாலாவுக்கு முழுக்க முழுக்க பேக்கப்பாக வந்து விஜய் டிவி இருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்றம். விஜய் டிவி பொது விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவி பெரும்பாலும் நிகழ்ச்சிகள் தயாரிக்கிறது கிடையாது.
ம்.
அவங்க வந்து வெளியில் கொடுத்து தான் பண்ணுறாங்க, private production ஹவுஸில் கொடுத்து தான் பண்ணுறாங்க.
Private production company.
இப்போ ஏற்கனவே மேன்சன் இப்போ மீடியா Mansion இருந்தாங்க, அவங்க போயிட்டாங்க, அவங்க இருக்காங்க.
Media masons. Global villages இருக்காங்க.
சில பேர் இப்போ இந்த தாய் முத்து செல்வன் மாதிரியான டேரக்டர் இறந்து போனப்பறம் அவங்க பேர்லேயே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி வெளியே பெரும்பாலான நிகழ்ச்சி வெளியில் கொடுத்து தான் பண்ணுறாங்க. அதுக்கும் விஜய் டிவிக்கும் நேரடியாக எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்போ அந்தந்த நிறுவனத்துக்கு இவங்க எப்படி வாய்ப்பு கொடுக்குறாங்கிறதான் அதில் அரசியல். அப்போ அதை தொடர்ந்து அந்த அரசியல் ஃபாலோ பண்ணி வரும்.
ம்.
இப்போ எந்த நிறுவனத்துக்கு இவங்க கொடுக்குறாங்களோ அந்த நிறுவனம், நிறுவனம் சார்ந்த ஆட்கள் இவர்களோட இது கரெக்டாக வர்றாங்களா, இது ஒத்து போய் வர்றாங்களான்னு பார்த்துட்டா அந்த ஆட்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிடுவாங்க. இதுதான் விஜய் டிவி. அதனால் விஜய் டிவி ஸ்டாஃப்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக ஆட்கள் இருக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் மீடியாவில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், விஜய் டிவிக்குள்ள நேரடியாக வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் பெருசாக கான்டாக்டே இருக்காது. இப்போ நம்ம இங்கேருந்து இப்போ தந்தி டிவியில் யாராவது நம்ம உடனே ஒரு நியூஸ் கேட்கணும், இல்லை தந்தி டிவியில் நம்ம ஏதாவது ஒரு மேட்டர் வாங்கணும் அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் வாங்கிடலாம்.
ஆமா.
இப்போ புதிய தலைமுறையில் யாராவது பேசினா நம்ம தெரிஞ்ச ஆட்கள், இந்த மீடியாக்குள்ள இருக்க ஆட்களுக்கு சுற்றி சுற்றி அங்கே இருப்பாங்க.
ம்.
விஜய் டிவி ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. விஜய் டிவியில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு சே ஒரு விஷயம் வந்திருக்கு, அதை பற்றி நம்ம ரீச் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க அவங்க ஒரு ஆர்கனைஸ்டாகவே இல்லை, தனித்தனி ப்ரொடக்ஷன் ஹவுஸாக தான் இருக்காங்க. மேக்ஸிமம் அவங்க பிசிஆர் ரூம் இருக்கும், அந்த பிளேவுட் ரூம் இருக்கும், இது மட்டும் தான் இருக்குமே ஒழிய பெருசாக அவங்க ப்ரொடக்ஷன்ன்றது பண்ணுறதே கிடையாது.
ம்.
ஏன்னா அது ஒரு பெரிய international company, Star Sports, Star group company. அதனால் அவங்க வந்து வெளியில் கொடுத்து தான் பண்ணுறாங்க.
ம்.
இது தனித்தனியாக பண்ணக்கூடிய விஷயந்தான். இப்போ ஏற்கனவே மீடியா மேஷன் பண்ணவங்க வெளியில் போயிட்டாங்க, அவங்க சன் டிவியில் பண்ணுறாங்க. இப்போ வந்து புதுசாக பாக்ஸ்னு ஒரு கம்பெனி பண்ணுறாங்க. அந்த கம்பெனி தான் இந்த cook with Comali பண்ணுறாங்க.
cook with Comali.
அதுக்குள்ளே தான் இப்போ பிரச்சனை வந்திருக்கு. அந்த நிறுவனம் பிரியங்காவுக்கு பாதுகாப்பாக இருக்காங்க. அந்த நிறுவனம் யார் அப்படின்னு பார்த்தா அது எப்படி ஏறக்குறைய ஒரு சுற்றி முற்றி நான் பிரியங்கா அந்த ச சர்க்கிளில் உள்ள ஆட்களாக தான் இருப்பாங்க, வந்தவர்களாக தான் இருப்பாங்க சுற்றி முற்றி பார்த்தோம்.
ம். நூலிலேயே மேலே வந்தவங்க. ம்.
அப்படிங்கும் போது இது வந்து ஒரு ஒரு அரசியல் தான்.
இந்த ஷோ தொடங்கும் போதுனே ஒரு முட்டல் மோதல் தான். நாஞ்சில் விஜயன் வந்து வெளியில் வந்தார். வெளியில் வந்து அவர் சொன்ன ரீசன்ல என்னன்னா, இந்த ப்ரொடக்ஷன் ஒழுங்காக வந்து ட்ரீட் பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயம். மணிமேகலை சொன்ன ஒரு விஷயம், இதுவரையும் பதினஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் ஒர்க் பண்ணதில் ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. இந்த ஒஸ்ட்டுங்கிற வார்த்தையை ரெண்டு நாஞ்சில் விஜயனும் சரி மணிமேகலையும் சொல்லியிருக்காங்க. நாஞ்சில் விஜயன் எப்பயுமே ஒரு பிரச்சனைக்கு உரிய ஆள் அப்படிங்கிறதுனால அதை யாருமே கண்டுக்கல. ஆனால் மணி மணிமேகலை அப்படி கிடையாதுல்ல. அவங்க சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் வந்து ரேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது, அண்டர் ரேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இது எதுக்கு சேனலில் கண்டுக்காமல் இருக்காங்கண்ணே?
சேனல் பரிசீலனை செய்யணும்.
ம்.
இது இப்படியே வெளியில் போய் ஒருத்தவங்க பேச ஆரம்பிச்சாலும் சேனலுக்கு தான் கெட்ட பேர்.
இந்த ஒரு பிரச்சனை கோபிநாத் வந்தால் சும்மா விட்டுருப்பாங்களா?
கோபிநாத்துக்கு வராத பிரச்சனையா?
ம்.
கோபிநாத்துக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அந்த மெர்க்குரி நெட்வொர்க் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க ஒரு விஷயத்தை ரொம்ப காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஒரு ஒரு ஆண்டனியாக இருக்கட்டும், மற்ற அந்த டீமாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
பிரதீப் மில்ட்ரா பீட்டரா இருக்கட்டும். ம்.
காம்ப்ரமைஸே பண்ண மாட்டாங்க. அதில் தான் அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் நீயா நானா வந்து பத்து பதினஞ்சு வருஷமாக ஸ்ட்ராங்காக இருக்குது. நீயா நானாவுக்கும் பிரச்சனை வந்திருக்கு.
ம்.
நீங்கள் அதையும் பேசுகிறீங்க இதையும் பேசுகிறீங்கலாம் பேசுவாங்க.
ரைட்டா.
பிரச்சனைலாம் இல்லாமல் இல்லை, அதெல்லாம் வந்து தூக்கி போட்டு ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ஆ.
நாங்கள் இதை தான் பேசுவோம்.
Team strong.
Team strong, content strong.
ம்.
நீயா நானாவில் பேசுகிற கண்டென்ட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு என்ன சொல்கிறேன், ஒரு சமூக இணக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரியா இருக்கும்.
மாற்றங்களையும் கொடுக்குதுண்ணே.
மாற்றங்களை கொடுக்கும், உறவுகளை இணைக்கக்கூடிய சமூக பிரச்சனையை பேசுவாங்க, சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவாங்க. அந்த கண்டென்ட்டு ஒரு ஒரு வேல்யூபிளாக இருக்கும். ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக மட்டும் இல்லாமல் அதில் ஒரு ஒரு மெசேஜ் இருக்கும்.
ம்.
அது அந்த அதுக்கு வந்து பேக் பண்ண இருக்கிறவர் வந்து ஆண்டனி, நீயா நானாவுடைய டைரக்டர் ஆண்டனி. அவர் தான் ஆரம்பத்தை பண்ணுறார், அவர் தான் ப்ரொடக்ஷனும் பண்ணுறார்.
ஆமாம்.
ஆண்டனியாக இருக்கட்டும், கோபிநாத்தாக இருக்கட்டும், எல்லாம் அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்க ஒரே மாதிரியான வேவ் லென்த்தில் போகுது. அப்படிங்கும்போது அது கரெக்டாக பண்ணுறாங்க. அது ரெண்டாவது, அங்கே அதிகமான ஆட்களும் கிடையாது.
டீம் இருக்காங்க, பிஹைண்ட் the screen team இருக்கிறாங்க ஒழிய ஆன் ஸ்க்ரீன் டீம் வந்து இங்கே இங்கே வந்து ஒரு பெரிய டீம் ஆர்கனைஸ் பண்ணணும்ல. குக்கு வித் கோமாளினா குக்கு எத்தனை பேர், கோமாளி எத்தனை பேர், அதில் ஆங்கர் யார், இந்த ஆர்கனைஸ் இருக்குல்ல, அதை அவங்க சரியாக பண்ண முடியல அப்படிங்கிறாங்க.
ம்.
அதை அவங்க சரியாக வந்து கோஆர்டினேட் பண்ணிவிட்டு கொண்டு போக முடியல. புது நிறுவனமாக என்ன, அவங்களை பற்றின எந்த டீட்டெயிலுமே இல்லை.
இதே இந்த இடத்துல மீடியா மேசன்ஸ் இருந்திருந்தா மணிமேகலை இந்த நிலைமைக்கு விட்டுருப்பாங்களா?
கண்டிப்பாக பண்ணிருக்க மாட்டாங்க.
ம்.
மீடியா மேஷனுக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு அனுபவம் இருக்குது, ஆளை டேக்கிள் பண்ணிட்டு போகிற விஷயம் இருக்குது, கண்டென்ட் வைஸ் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ இப்போ ஏவிலாம் வந்து ரொம்ப ஒரு எல்லாம் ட்ரோலாக மாறிட்டு வருது.
ஆமா.
விஜய் டிவி ஏவினால இப்போ கண்ணில் குச்சி வச்சு குத்தாத குறையாக ஆகிட்டாங்க, நீ அழுது ஆகணும்டா அப்படின்னு.
ஆ, ஆமா.
ஆனால் அந்த மீடியா மென்ஷன் பண்ணுறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் ஒரு அதில் ஒரு ஏறக்குறைய அது வந்து ஒரு மாதிரி
டிராமாஸா இருந்தாலும்
இருந்தாலும் அதுலேயும் ஒரு நியாயம் இருக்கும். நான் நாடகமாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா அப்படின்ற மாதிரி.
ம். <laughs> ஆ.
இப்போ வந்து ஒரே வீட்டிலேருந்து தான் வருவாங்க.
ம்.
ஒரே வீட்டில் வந்தோடனே உங்கள் அம்மா எவ்வளோ நாள் மிஸ் பண்ணுறீங்க? நான் மூணு மணி நேரமாக மிஸ் பண்ணுறேன். எங்கேருந்து வர்றாங்க? வீட்டிலேருந்து வர்றாங்க. உங்கள் அம்மா எங்கே இருக்காங்க? திரும்பி பாருங்கன்னா அவங்க அம்மா வருவாங்க. டேய் ஒரே வீட்டில் இருந்தாண்டா வந்திருக்கீங்க, எதுக்கு கேட்கறா ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
<laughs>
ஆனால் அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கதையை ஒன்று கிரியேட் பண்ணுவாங்க.
ஆ.
அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க, ஒரு வருஷம் பார்க்கலக்குன்னு ஏதோ கதையை ரெடி பண்ணி அந்த பி பிஜிஎம்லாம் போட்டு அழுது கிழுது ஸ்டேஜில் க இது பண்ணி அதை ஒரு ஷோவாக பண்ணிடுவாங்க.
பிஜிஎம்லாம் போட்டு.
ஆனால் இப்போ வந்து ரொம்ப வந்து அது போயிட்டுருக்கு. இப்போ வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்குது அது பண்ணுறது. இந்த மாதிரி கண்டென்ட் வைஸும் சரி, உள்ளுக்குள்ள பாலிடிக்ஸும் சரி, இப்படியே போச்சுன்னா அது வந்து சேனலுக்கு தான் வந்து கெட்ட பேர், சேனல் தான் வந்து வளராது.
ம். இப்போ நம்மளுக்கு எங்கே கான்ஃபிடன்ஸ் உடையுதுன்னா, இப்போ ஆங்கராக நான் இருக்கும்போதும் சரி, நீங்கள் ஊடகவியலாளராக பயணிக்கும் போதும் சரி, நம்ம ஒரு பெரிய இடத்துல அடுத்த இடத்துக்கு போகணும்னு யோசிக்கிறப்போ இந்த மணிமேகலைக்கு நடந்த ஒரு விஷயம் நமக்கு ஒரு ஒரு பயமாக தானே இருக்கும். இந்த கேர்ள் நெக்ஸ்ட் டோர்னு சொல்லுவோம், நம்ம பாய் நெக்ஸ்ட் டோர்னு சொல்லுவோம், அவங்க ஒரு கேர்ள் நெக்ஸ்ட் டோர், நம்மளோட பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி அது மாதிரியான ஒரு லுக்கில் தான் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பின்புலம் இல்லாதனால இப்படி ஒரு பிரச்சனை வருதா?
அதுவும் ஒரு காரணம் தான்.
ம்.
இப்போ நீங்கள் பிரியங்காவை ஏன் அவங்க பேச மாட்டேங்கிறாங்க, பிரியங்காவுக்கு ஏன் சப்போர்ட் பண்ணுறாங்க, பிரியங்காவுக்கு நீங்கள் கூப்பிட்டு ஆன் பண்ணிருக்காங்க, ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸாக போனால் கூட காம்ப்ரமைஸாக போயிருக்கும்.
ம்.
அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிரியங்காவிட்ட நீங்கள் மன்னிப்பு கேளு, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன்றாங்க. ரெண்டு பேரும் காம சமாதானமாக போயிருக்குன்னு சொல்லியிருந்தா கூட பெரிய மணிமேகலை இறங்கி போகக்கூடிய ஒரு கேரக்டர் தான்.
சரி.
ஆனால் நீ வந்து மன்னிப்பு கேளுன்னா நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு கொடுத்த வேலையை செய்கிற, அதில் இதெல்லாம் இன்ட்ராக்ட் பண்ணுறது, அதனால நான் வெளியில் போகிறேங்குது, எதுக்கு நீ எதிர்த்து பேசுகிற, எதிர்த்து பேசக்கூடாதா?
ம்.
அந்த விஷயம்லாம் இருக்குல்லப்ப. அப்போ அதான் சொல்லுவேன், தன்மானத்துக்கு இழந்து எனக்கு அந்த காசே எனக்கு வேணாம், அந்த புகழே எனக்கு வேணாம், நான் எங்கிட்ட சம்பாரிச்சிட்டு போகிறேன், நான் வேலை பார்த்துக்கிறேன்.
நம்ம இந்த குட் நைட்னு ஒரு படம் வந்தோம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மணிகண்டன் ஒரு டைலாக் சொல்லுவார், இது மாதிரி நானாவது இப்போ தொழில் தெரிஞ்சவன்டா, வெளில போய் பொழைச்சிப்பேன், நீ அட்டை மாதிரி இங்கே ஒட்டுன்னு இருந்தால் தான் உனக்கு காலம் ஓடும் அப்படின்னு.
அதை தான் கட் பண்ணி சோசியல் மீடியாவில் போட்டுருக்கேன்.
அதை கட் பண்ணி கட் பண்ணி போட்டே இருக்கிறாங்கண்ணே.
இல்லை, அது உண்மைதான்.
ம். ம்.
என்றைக்குமே இந்த வேலை தெரிஞ்ச ஆட்களுக்கு கொஞ்சம் கோபம் இருக்கும், சுயமரியாதை இருக்கும், படக்குன்னு தூக்கி போட்டு வந்துடும். அது வந்து நான் எனக்கு வேலை தெரியும் எங்கனாலும் போய், நான் எதுக்கு என் வேலையை தானே பார்க்க வந்திருக்கேன், நான் எதுக்கு இங்கே ஜால்ரா போகணும், நான் எதுக்கு காலை பிடிக்கணும், நான் எதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், நான் வேலை பார்க்குறேன், என்கிட்ட திறமை இருக்குது, என் வேலையை வச்சு அவங்க சம்பாதிக்கிறேன், அதனால் நான் எதுக்கு இது பண்ணி அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே கொஞ்சம் இளையராஜா சொல்லுவாங்க, அவர் ரொம்ப வந்து இதாக இருக்காரு, ஏன்னா அவர்கிட்ட திறமை இருக்குது.
ம். திறமை இருக்கு.
அது மாதிரி திறமை உள்ள ஆட்கள் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரைட்டாக தான் இருப்பாங்க. திறமை இல்லாத ஆட்கள் சுற்றி சுற்றி தான் வந்து வழி அழிஞ்சு இப்படி தான் வாழ்க்கையை ஓட்டணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் சில பேர் அப்படி தான் இருப்பாங்க.
ம்.
அப்போ இந்த மணிமேகலையின் அறச்சீற்றம் சரியாக தான் இருக்குது என்னுடைய பார்வையில் தெரியுது.
அவங்க வந்து குக் வித் கோமாளியே அவங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் பயணம்ண்ணே. இப்போ வந்து மீடியா மேசன்ஸ் இல்லாத ஒரு வருட பயணம்னு வச்சுக்கோங்களேன். அதில் பாதிலே வாக் அவுட் ஆயிட்டாங்க. இந்த அஞ்சு வருஷ பயணத்தில் புகழ், குரேஷி வந்து போன சீசனில் தான் உள்ள வர ஆரம்பிச்சார். சுனிதாவில் இருக்கட்டும், பல கோமாளிகள் வந்து ஒரு அஞ்சு வருஷமாகவே நம்ம சுனி இவங்க கூட manimegalai கூட ட்ராவல் பண்ணாங்க. ஈக்குவல் damu அண்ட் ரக்ஷன் கூட. இவங்க கூட ஒரு சோஷியல் மீடியாவில் எதுலேயுமே வந்து ஒரு ஆறுதல் தெரிவித்த மாதிரியோ, இல்லைனா இது வந்து ஸ்டாண்ட் வித் மணியாக இருக்கட்டும், இல்லைனா பிரியங்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவும் எந்த ஒரு விஷயமே சொல்லாமல் இருக்காங்கல்ல.
இப்போ இதுக்கு இந்த சம்பவம் வந்த பிறகு நானே ரெண்டு மூணு பேர்த்த பேசினேன்.
சரிண்ணே,
எல்லாம் கப்பு சிப்புன்னு தான் இருக்காங்க.
நானும் பேசி பார்த்தேன். அதே தான், ஃபோனு ரெக்கார்டில் இருக்கான்னு கேட்குறாங்க.
அது
ஏன்னா ஃபோனு என் ஃபோனை எடுத்தோடனே அவங்க கேட்குற மொதல் வார்த்தை கால் ரெக்கார்டில் இருக்கா அப்படின்னு.
கப்பு சிப்புன்னு அமைதியாக இருக்காங்க. என்னன்னா அவங்களுடைய இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்க பார்க்குறாங்க.
பயம், இவங்களை எதிர்த்தா இங்கே காலி ஆகிடும் பயம்.
ஆமாம், எந்த பக்கம் நியாயம் கொஞ்சம் மணி பக்கம் தான் இருக்குங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
மணி வெளியே போட்டதுனால ஒட்டுமொத்தம் அவங்க கோபத்தில் இருப்பாங்க நிறுவனம் இல்லையா?
ம்.
அப்படிங்கும்போது நம்ம அந்த பக்கம் போயிட்டோம்னா நம்மளையும் சேர்த்து நாளைக்கு வெளியே துரத்திடுவாங்க அப்படிங்கிறதுனால அமைதியாக இருக்கிறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது.
ம்.
இன்றைக்கி விஜய் டிவி புகழ் வந்து இன்றைக்கி உலகத்தில் கொண்டு போய் விட்டுருது. விஜய் டிவியில் டாமினிக் ஆங்கர் ஆகிட்டார்னா நாளைக்கு உலகம் பூரா சுற்றிடுவார்.
எனக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணம் பண்ணி வளகாப்பு பண்ணி எல்லாம்
கல்யாணம் பண்ணி வளகா அப்புறம் குழந்தையும் பற்றி அவங்க கையில் கொடுத்துருவாங்க, எல்லாமே செட்டில் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு புகழின் உச்சியில் வந்து விஜய் டிவியினுடைய ஃபேம் இருக்குது. விஜய் டிவியில் ஒரு ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சியில் ஒரு ஆங்கராக இருந்தால் கூட இன்றைக்கி வேர்ல்டு டூர் போயிடலாம்.
ம்.
அதுக்கு எத்தனையோ பேர், மூக்குத்தி முருகனாக இருக்கட்டும், ராஜலட்சுமி செந்திலாக இருக்கட்டும், தாமரையாக இருக்கட்டும், இன்றைக்கி உலகம் பூரா பயணம்.
தாமரை.
அவன் நான் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்து ஆஸ்திரேலியா இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி வீடியோ போட்டுருவாங்க நாளைக்கு.
ம். ஆமாம்.
அந்த மாதிரி அந்த அந்த விஜய் டிவிக்குன்னு ஒரு பெரிய ஒரு இருக்குது. அதுக்குள்ளே போட்டியும் இருக்குது. எந்த அளவுக்கு புகழ் இருக்கிற இடத்துல போட்டி இருக்கும். அந்த போட்டி தான் இந்த அந்த போட்டியினுடைய வெளிப்பாடு தான் இருக்குது. பிரியங்காலாம் பார்த்தா இன்றைக்கி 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 நிலைமைக்கு இந்தியாவில் இல்லை. இந்தியாவில் இருக்காங்களா, வெளியே வெளிநாட்டில் வெளியூரில் இருக்காங்க, வெளி மாநிலத்தில் இருக்காங்கன்னு தெரியல. பாதி நாள் அவங்க வந்து டூரில் தான் இருப்பாங்க, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் தான் இருப்பாங்க.
ஆமாம்.
இவங்க இந்த நிகழ்ச்சியில் வாங்குற சம்பளத்தை காட்டில் அதுதான் அதிகம் எல்லாருக்குமே. அப்போ ஒரு ஈவெண்ட்டுக்குன்னு இந்த மினிமம் ஒரு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் வாங்கக்கூடிய ஆட்கள் தான் இருக்காங்க. விஜய் டிவி ஃபேமிலி ஒருத்தர்லாம் வந்து ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு லட்ச ரூபா அவருக்கு five star hotel room, business கிளாஸில் டிக்கெட்டு, இந்த மாதிரியான கேட்டகரியில் தான் போயிட்டுருக்காங்க. காலேஜ்னா ஒரு ரேட்டு, அது அந்த மாதிரியான வே வேலைகள்லாம் பிஸ்னஸ்லாம் நிறையா இருக்குது.
ம்.
அப்போ அந்த விஜய் டிவிக்குள்ளே வந்துட்டோம்னாலே நம்ம வந்து செட்டில் ஆயிடலாம், கல்யாணம் முடிச்சிடலாம், கார் வாங்கிடலாம், அவங்களே வந்து சொன்ன மாதிரி வளகாப்பு வச்சுருவாங்க, குழந்தை பற்றி எல்லாம் முடிஞ்சிடும். அப்போ அந்த ஒரு உயரத்துக்கு போயிடலாம். விஜய் டிவிக்குள்ளே போயிட்டாலே ஒரு பெரிய உயரத்துக்கு போயிடலாம். அப்படிங்கும்போது போட்டிகளும் அங்கே அதிகமாக இருக்குது. அது அது கூட அது உள்ளே போகிறதுக்கு உண்டான வேலைகளும் மற்ற வேலைகளும் அங்கே நிறையா இருக்குது.
இப்போ நம்ம ஒரு பக்கம் தொடர்ந்து மணிமேகலை, பிரியங்கா, அதை தொடர்ந்து இந்த பெண்களுக்கு நடக்கிற பாலிடிக்ஸ் பேசுகிறோம். இந்த மேல் டாமினன்ட்டுன்னு நாங்கள் ஒரு விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம பார்த்துருப்போம். இப்போ விஜய் டிவி எங்கே ஓப்பன் பண்ணாலும் ராமரே சொல்லியிருப்பார், ஐயோ எந்த ஷோ ஓப்பன் பண்ணாலும் நீ தான் இருக்க அப்படின்னு சொல்லி மாக்காவை சொல்லி மாக்காப்பாவை சொல்லியிருப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மேலாங்கஸில் பப்பு, ரக்ஷன் வந்து குக் வித் கோமாளி மட்டும் தான். பப்பு, ரியோ, ஆண்ட்ரூஸு, தீபக் இவங்க எல்லாருமே காணாமல் போன ஒரு விஷயங்கள் இருக்குல்ல.
இல்லை, ரியோ வந்து படம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அவர் ஹீரோ மெட்டீரியல் ஆகிட்டார், படம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஜோன் படம் வந்து நல்லா போயிட்டுருக்கு. ராமரை பொறுத்த வரைக்கும் ராமர் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கார்.
ம்.
மதுரையில் ஒரு பக்கத்தில் விஓ இருக்கார், இப்போ இருக்காரு. லீவ் போட்டு தான் சாட்டர்டே சண்டேஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு போகிறாரு. மாகாப்பா ஒரு ரெண்டு மூணு படம் நடித்தார். படம் பெருசாக இல்லை, அந்த படம் பெருசாக போகலை.
ஆமா.
அட்டின்னு ஒரு படம் அது இன்னும் பண்ணார். வேறு வழி இல்லை, விஜய் டிவி ஒரு சேஃபாக இருக்குங்கிறதுனால அப்படியே மாகாப்பா வேறு வழி இல்லாமல் இருக்காப்புல.
ம். சரி.
மற்ற ஆட்கள்லாம் அதை பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஏன்னா இதுல வந்து மொத்தமா ஒரு குறை சொல்லிடுறாங்களே, இப்ப மாகாப்பா வந்தோடனே தான் இவங்களோட இடத்தெல்லாம் அடிச்சு காலி பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு காசிப் ஒண்ணு வருது இல்ல?
இல்லை, அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறதுனா, அது நிறுவனம் முடிவு பண்ணுற விஷயம் தானே.
ம்.
அது யாரை வச்சுக்கிறணும் யாரை வேணாங்கிறது, அவங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுள் இருக்குங்கிறது.
ம்.
இப்போ ஆல்ரெடி இந்த இடத்துல வேற ஒருத்தர் பண்ணிட்டு இருக்கிறாரு, அதை பிடுங்கி மாக்காப்பாட்டை கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல.
ம். சரி.
மாகாப்பா தானே பண்ணிட்டு இருக்காப்புல.
ஆமா.
மாகாப்பாவை வெளியில் வாய்ப்பு கிடைச்சா போனால் அந்த இடத்துக்கு கொண்டு வரது. சிவகார்த்திகேயன் ரெகுலராக பண்ணிட்டு இருந்தார். சிவகார்த்திகேயன் போன பிறகு அந்த இடத்துக்கு மாகாப்பா வர்றாரு.
மாகாப்பா
மாகாப்பா நகல முடியல, வெளியே முயற்சி பண்ணுறாரு, பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை.
ம். ம்.
அப்போ இங்கேயே தங்கிட்டார். அப்போ சிவகார்த்திகேயன் இடம் காலியாக இருந்துச்சு. இப்போ அவர் வந்து விஜய் இடத்துக்கு போயிட்டார் வச்சுங்க, அது வேற விஷயம்.
ம். அனுப்பிட்டாங்க.
அனுப்பிட்டாங்க, அவர் அந்த இடத்துக்கு நோக்கி போயிட்டு இருக்கிறாரு.
சரி.
அவரே சொல்லிட்டாரு விஜய் இடத்துக்கு நான் தான் அப்படின்னு.
ம்.
அது வேற விஷயம்.
எவ்வளவு நாள்ண்ணே அவர் வர வரைக்கும்?
வண்டி இப்போ தான் ஏறி இருக்காரு ஒரு வயசார். அதனால வந்து அந்த இடம் வேற.
சரி.
அப்போ இப்போ மாகாப்பா வந்து அந்த காலியான இடத்துல தான் போய் உட்காந்துருக்கிறாரு.
ம்.
அப்போ இதில் யார் நமக்கு குறை சொல்ல முடியும்? இப்போ விஜய் நம்ம சிவகார்த்திகேயனுடைய இடத்துல மாகாப்பா உட்காந்துருக்காரு. மாகாப்பாவுக்கு இன்னொரு ஆப்ஷன் வந்து அங்கே போயிடுவார். அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் ஃபுல் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
இப்ப நான் மொழி ரீதியா அதை எடுத்துட்டு வராங்க. இப்ப நம்ம பார்த்திருப்போம் அந்த நூலிழையில் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் பேசணும். அது இல்லாம பேக் பேக்ரவுண்ட் பத்தி பேசணும். இந்த மொழி ரீதியா ஒண்ணு எடுத்துட்டு வராங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா சந்தோக், நம்ம ஜீ தமிழ் ஆங்கர் அர்ச்சனா அக்கா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியங்கா வந்து பிரி-, பிரியங்கா தேஷ் ப-, தேஷ் பாண்டே.
பிரியங்கா தேஷ் பாண்டே.
இப்பதான் இந்த தேஷ் பாண்டேவே வந்து அண்டர்லைன் பண்றாங்க. இப்பதான் வந்து அர்ச்சனா அக்காவோட பேரு வந்து அர்ச்சனா சந்தோக்குன்றதே நமக்கு தெரியும். ஸோ இந்த ரெண்டு பேரையுமே எடுத்து வச்சு வேறு மாநிலத்தவர்கள் தமிழ் டெலிவிஷனை ஆளுவதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்கல்ல.
இல்லை, மொழிக்கு இந்த கலைக்கு மொழி இனம்லாம் கிடையாது.
ஆமா.
அப்படிலாம் பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் நிறைய பேர் தமிழ் நடிகர் நடிச்சிட்டு இருக்காங்க, தமிழ் நடிகர் கன்னட படத்தில் நடிக்கிறாங்க.
ம், ம்.
அப்படிலாம் நம்ம அந்த மொழிக்கு தான் நம்ம திறமை உள்ளவங்கள அதை பற்றிலாம் நம்ம ஆனால் எப்படி அவங்களோட ஆட்டிடியூட் இருக்குன்னு தான் பார்க்கணும்.
ம்.
ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு வே வேற்று மொழிக்காரவங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒதுக்க ஒதுக்கவும் முடியாது.
நம்ம இது சொல்லிடக்கூடாது. ஆமா.
அவங்க உச்சரிப்பு தமிழ் உச்சரிப்பு கரெக்டாக இருக்கா, அந்த நிகழ்ச்சியை சந்தோஷ ஜாலியாக கொண்டு போகிறாங்களா, ஆமாம், அப்படிங்கும்போது அதைத்தான் பார்க்கணும்.
ம். அர்ச்சனாக்கெல்லாம் ஒரு ஃபைன் ஆங்கர். ம்.
அதில் நம்ம மா மா மாறுபட்டு தான் நிற்கிறோம். அதில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம கன்னடத்தில் போய் நம்ம வேலை செய்ய முடியாது, தெலுங்கில் போய் வேலை செய்ய முடியாது, மலையாள படத்தில் நம்ம நடிக்க முடியாது.
ம்.
அப்போ மலையாள படம் பார்க்கக்கூடாது, இங்கிலீஷ் படம் பார்க்கக்கூடாது.
ஆமா.
கலைக்கு வந்து மதம் மொழியெல்லாம் கிடையாது, அது வேற. அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறத பாருங்கள். நல்லா இருந்தால் எழுத்துங்க, இல்லைன்னா போவாங்க. ஆனால் அதை வச்சு அரசியல் பண்ணிடுறாங்க.
ம்.
நாங்கள் பாவம்.
இப்போ நம்ம பார்த்துருப்போம் அண்மையில இந்த இர்ஃபானோட பிரச்சனை ஒண்ணு யூடியூப்ல பல தலை தூக்கி ஆடி இர்ஃபானுக்கு அதிக அளவுல ஹேட்டர்ஸ் வந்தாங்க.
பிரியாணி மேன்
பிரியாணி மேனோட அப்ப பார்த்தீங்கன்னா இர்ஃபான் ஹேட்டர்ஸ் வந்துட்டாங்க. அதே நேரத்துல இப்போ குக் வித் கோமாளில ஆமா, இப்ப அதுதானே பிரச்சனை.
இப்போ இங்கே இர்பானி போட்டு அடிக்கிறாங்க.
அக்கா தம்பிங்கிற ஒரு, ஒரு விஷயம் வந்திருக்குல்ல.
ரெண்டு பேரும் குண்டா இருக்கிற கிளம்பிட்டாங்களோ.
ஆ.
இது ரொம்ப கிரிஞ்சா இருக்குன்னு சொல்லி பயங்கரமா நான் என்னடா பண்ணேன்ற மாதிரி இர்ஃபானை தூக்கி போட்டு இங்க அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வன்ம குடோன்களை பார்க்கலாமா இதை?
இல்லை, ஏன் இர்ஃபான் மேலே ரொம்ப நாளாக காரணம் இருந்தாங்க.
சரிண்ணே.
நீ தெரு தெருவா புரோட்டா திண்டு யூடியூப் போட்டு வந்தான்டா, உனக்கு இவ்வளோ ஒரு வாழ்க்கையாடா, நீ காரில் போகிற, அது பண்ணுற, இது பண்ணுற, இன்னைக்கு விஜய் டிவி வரைக்கும் வந்துட்டேங்கிறது ஒரு ஒரு கோவம் இருந்துக்கிட்டே இருக்குது.
ம். ம். சரி.
அப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த இர்ஃபானும் பிரியங்கா ரெண்டு பேரும் பல்காக இருக்கிறதுனால அக்கா தங்கச்சின்றாங்க.
ம், ம்.
அப்போ போகிற போக்குல இவனையும் ரெண்டு போடுங்கடா அப்படின்ற மாதிரி கூட்டத்தில் இர்ஃபான் சேர்ந்து ரெண்டு போடுறாங்க.
சரி.
இர்ஃபான் நான் நான் என்னடா செஞ்சேன், நான் நான் வந்து அக்கான்னு சொன்ன ஒரு தப்பா, சைஸை வச்சு எங்களை ஒரே தான் நீங்கள் தீர்மானிச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே போகுது.
ம்.
இது வந்து எப்படின்னா, இது இது தனிப்பட்ட ஒரு குரூப் உள்ளே வந்துடுறது தான். சண்டை போட்டு ஒதுங்க ஒதுங்கன்னு உள்ளே வருவாங்கல்ல, அந்த மாதிரி மணிமேகலை வச்சு பிரியங்காங்கன்னு போயிட்டு இருக்கப்ப இப்போ இந்த இர்ஃபான் குடோன் இருக்கும் இல்லையா, வன்ம குடோன், அவங்க உள்ளே பூந்துடுறது.
ஆமா. சூப்பரு.
உள்ளே பூந்து இதுக்குள்ளே வந்து இங்கே இந்த பக்கம் ரெண்டு போடு அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு உள்ளே அமுச்சு வருது.
ம்.
இது எல்லாமே காலங்காலமாக இருக்கிற விஷயம் தான். அது ஒருத்தவங்க பிடிக்காத நேரத்தை அதை வந்து இவங்க சந்தர்ப்பமாக பயன்படுத்திக்கிறது, அந்த மாதிரியான விஷயந்தான் அது.
சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்ததுக்கு அப்புறமாவே டெலிவிஷனில் இருக்கக்கூடிய நம்மள மாதிரி ஆன் கேமரா ஆர்டிஸ்ட்டுக்கும் ஆன் கேமராவில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கும் பல பிரச்சனைகள் வருது. அவங்க வந்து நம்ம பண்ணக்கூடிய வேலையை அவங்க ரொம்ப ரேட்டு கம்மியாக பண்ணி கொடுத்தாங்க அஸ் அ ஃபேம்க்காக. ஆனால் அந்த ஃபேம் கிடைச்சதுக்கப்புறமா ஒரு ரீல் பண்ணுறதுக்கு ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு இவ்வளோ பேமெண்ட் வாங்குறாங்க. அது தெரியாமல் இவங்களாம் வந்து வாய்ப்பு கொடுத்துறாங்க, நம்ம வாழ்வாதாரம் அழியுதுன்றாங்க. ஸோ சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து ஒரு பக்கம் டெலிவிஷனில் கால் வைக்கிறதுனால வந்து இவங்க நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு அழிவு இருக்குமாண்ணே?
அதை ரெண்டு தான் பார்க்கணும்.
சரிண்ணே.
அழிவு இருக்குன்னா அவங்க அவங்களுடைய ஃபேமை டெலிவிஷன் பயன்படுத்திக்கிறாங்க.
ம்.
டெலிவிஷன் இன்றைக்கி இதாயிருச்சு, அது வந்து அடுத்த ஜெனரேஷனாக டிஜிட்டலில் கன்வெர்ட் ஆயிடுச்சு.
ஆமாம்.
அது இன்றைக்கி டிவி யாரும் பார்க்குறதில்ல, செலக்டடான ப்ரோக்ராம் தான் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது ஒரு காலத்தில் சேட்டலைட்டை பார்த்து டிஜிட்டல் ஃபாலோ பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ டிஜிட்டலில் வரக்கூடிய ஆட்கள் சேட்டலைட் பயன்படுத்துகிறாங்க. அப்போ சேட்டலைட்டினுடைய இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாளுக்கு நாளாக இருக்குது. அவர் ஒரு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் வந்து பிரிண்டிங் மீடியா, அதுக்கு பிறகு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் electronic media, main stream channels, அப்புறம் இந்த சோஷியல் மீடியா, இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம், டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு.
ம். ஆமாம். டிஜிட்டல் மீடியாஸ்.
இது ஒரு முப்பது வருஷத்துக்கு போகும். அடுத்த ஜெனரேஷன், அடுத்த ஒரு கேட்டகரி மாற வரைக்கும். அப்போ ஒரு இன்னொரு ஒரு இருபது வருஷத்துக்கு இது அசைக்க முடியாத ஒரு இடமா இருக்குது. அப்போ இதில் இருக்க ஆட்களே அங்கே பயன்படுத்திக்கிறாங்க. இதனால வந்து நீங்கள் அந்த பக்கம் வந்துருங்கன்றேன். சேட்டலைட்டில் இருக்கிறவங்க உங்கள் உங்களுடைய பொட்டன்ஷியல் அங்கே காட்டுங்கன்றேன். அப்போ உங்களுக்கு அது அது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் தானே உங்களுக்கு. அங்கே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல. சேட்டலைட்டில் இருக்கிறவங்க டிஜிட்டலுக்கு வந்தாலும் அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீங்கள் அதில் பண்ணிக்கலாமே.
ம்.
நான்லாம் சேட்டலைட்டில் தான் வேலை பார்த்தேன்.
ம்.
எல்லா சேனலையும் இருக்க மேக்ஸிமம் வேலை பார்த்து வேலை பார்த்துருப்பேன்.
சரி.
டிஜிட்டலுக்கு வரலையா, அடுத்து மாறிக்கிறவன். அதெல்லாம் ஒன்றுங்க, அது காலத்தின் இதை பிரகாரம் மாறிக்கிறவன் தான்.
ம்.
முதல்ல பிரிண்டிங் மீடியாவில் இருந்தவங்க நிறையா டிஜிட்டல் சேனலை, சேட்டலைட் சேனல் ஆரம்பிச்ச பிறகு அங்கே அங்கே வந்துட்டாங்க நிறையா பேர். அப்போ ஒவ்வொரு காலகட்டத்து கண்டென்ட் ஒன்று தான். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த டிஜிட்டலில் சொல்கிறீங்களா, சேட்டலைட்டில் சொல்கிறீங்களா, இல்லை பிரிண்டிங்கில் சொல்கிறீங்களா, எப்படி கரெக்டாக போய் சொல்லணும், எப்படி சேருது அப்படிங்கிறது தான். அப்போ கண்டென்ட் ஒன்று தான், நீங்கள் இடம் தான் வேறு வேறு. அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அதுக்காக வந்து டிஜிட்டல் வந்ததுனால சேட்டலைட் இருக்கிறவங்களுக்கு பாதிப்புன்னு நம்ம ஏற்றுக்க முடியாது.
இத்தனை வருஷமா இருந்த ஒரு டெலிவிஷன் பாலிடிக்ஸை இன்னைக்கு மணிமேகலை வந்து ஓப்பன் அப் பண்ணி உடைச்சிருக்காங்க. நமக்கு தெரியும் பாலிடிக்ஸ் நடக்குதுன்னு, பட் வந்து இன்னைக்கு மணிமேகலை ஓப்பன் அப் பண்ணி உடைச்சிருக்காங்க. இது வந்து ஒரு முடிவை கொடுத்துரும்னு நினைக்கிறீங்களா ஃபைனலாக?
முடிவெல்லாம் வராது. என்ன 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 புரட்சி நடந்துற போகுது, அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது.
ம்.
இது காலங்காலமாக எல்லா தொழிலையும் இருக்குல்ல.
இந்த பாலிடிக்ஸுங்கிறது ஒரு பத்து பேர் வேலை செய்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் பாலிடிக்ஸ் இருக்க தான் செய்யும். அது வந்து இது மாதிரி ஆனால் ஒரு அவேர்னஸ் வரும். நீங்கள் வெளியில் போக போகிறாங்க ரைஸா, எத்தனை பேர் எத்தனை சேட்டலைட் சேனலில் ரெண்டு மாதத்துக்கு சம்பளம் போடுறாங்க, மூணு மாதத்துக்கு அதெல்லாம் என்ன பண்ண முடியாது, அது அடிப்படை. அதே மாதிரியே பிரச்சனை இருக்குல்ல. சமீபத்தில் வேலை பார்த்த ஒரு ஒரு பெரிய மெயின் ஸ்ட்ரீம் சேட்டலைட் நியூஸ் சேனலில் ரெண்டு மாதமாக சம்பளம் போடல.
ம். ஆமா.
அப்புறம் சில இயக்க சங்கங்கள்லாம் அதுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்த பிறகு அப்புறம் சம்பளம் ஒரு மாதம் போட்டாங்க, ஒன்றரை மாதம் நிற்கிது.
ம்.
இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி அடிப்படை பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்போ இதெல்லாம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்படி ஒரு ஒரு இந்த உலகத்தில் கருநாகங்கள் ஒரு பக்கம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், காட்டுப்புலிகள் ஒரு பக்கம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நடுவில் மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்ல, அந்த மாதிரி வாழ்ந்துட்டு போக வேண்டியதான்.
ஆமா.
எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை இருக்கும். ஒரு சினிமா மட்டும் கிடையாது, மீடியா மட்டும் கிடையாது, ஐம்பது பேர் வேலை செய்கிற ஒரு ஃபேக்ட்ரியில் கூட இருக்கும்.
ம்.
அதை நம்ம ஐடி கம்பெனி கேட்டிங்கன்னா அங்கே பெரிய கதை சொல்லுவாங்க, அங்கே ஆயிரம் பாலிடிக்ஸ் இருக்கும்.
ஆமா.
தூக்கம் இல்லை, எங்களுக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் வேலை பார்க்குற மாதிரி இருக்குது, இந்த ஃபீல்டை விட்டே போகணும்னு நிறைய பேர் பேசுகிறாங்க, புலம்புறாங்க. அப்போ ஒவ்வொரு இதுக்கும் உள்ளுக்குள்ளே போய் பார்க்குறப்போ ஒரு மாதிரி இருக்கும். எல்லா இடத்துலையும் எல்லா பிரச்சனையும் இருக்கும். நம்ம தான் நேரத்தையும் காலத்தையும் இடத்தையும் கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதான், அவ்வளோதான்.
ம். ஓகேண்ணே. காத்திருந்து பார்ப்போம். மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.